Welcome to Kids Show Channel.
இருளில் எழுந்த பயமும் ஜாலரின் தைரியமும். நகரம் முழுவதும் அமைதியாக இருந்த அந்த இரவில் திடீரென மின்சாரம் அணைந்தது. தெருக்கள் இருளில் மூழ்கின. மக்கள் பயந்து வீடுகளுக்குள் ஒளிந்தார்கள். காரணம், இருளிலிருந்து வந்த ஒரு பயங்கர வில்லன். அவன் பெயர் நைட் ஷாடோ. அவன் நிழலாக மாறி சுவர்களில் ஊர்ந்து மனிதர்களின் பயத்தை அதிகரித்தான். அதே நேரம் உயரமான கட்டிடத்தின் மேலே இருந்து ஸ்பைடர் மேன் அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தான். பயம் பரவுகிறது, இதை நிறுத்தணும் என்று அவன் மனதில் நினைத்தான். தன் ஜாலரை எறிந்து இருள் நிறைந்த தெருவில் இறங்கினான். நைட் ஷாடோ கரகரப்பான குரலில், ஸ்பைடர் மேன், இன்றிரவு நகரம் எனது என்று சிரித்தான். அவனது கண்கள் சிவப்பாக ஒளிர்ந்தன. சுற்றிலும் பயங்கர நிழல்கள் நகர்ந்தன. ஒரு கணம் ஸ்பைடர் மேனுக்கும் பயம் வந்தது. ஆனால் அவன் தைரியமாக, பயம் உன் ஆயுதம், தைரியம் என்னோட சக்தி என்று சொன்னான். வில்லன் தாக்க ஸ்பைடர் மேன் ஜாலரை வேகமாக எறிந்து நிழல்களை கட்டுப்படுத்தினான். ஒவ்வொரு ஜாலர் தாக்குதலுடனும் நிழல்கள் குறைந்தன. இறுதியில் ஸ்பைடர் மேன் நகரத்தின் பெரிய விளக்குகளை மீண்டும் இயக்கினான். ஒளி வந்ததும் நைட் ஷாடோவின் சக்தி கரைந்தது. வில்லன் தோல்வியடைந்து மறைந்தான். மக்கள் வெளியே வந்து ஸ்பைடர் மேனை பார்த்து கைதட்டினார்கள். ஸ்பைடர் மேன் சிரித்தபடி, இருள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் ஒளியும் தைரியமும் இருந்தா பயம் தோக்கும் என்றான். பாடம்: பயம் நம்மை ஆள விடாதே. தைரியம் இருந்தால் எந்த பயங்கர வில்லனையும் வெல்லலாம்.
Like, subscribe, share, comment, and click bell icon.